மதுரைக்கும் மயிலைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அது என்ன தொடர்பு? மதுரை மீனாட்சிக்கு கற்பகம்னு பேரு தெரியுமா உங்களுக்கெல்லாம்? மதுரை மீனாட்சிக்கு கற்பகம்னு பேரு. இங்கே அம்பாள் பராசக்தி கற்பகத்தாய் இருக்கிறாளே, இதே பேரு மதுரை மீனாட்சிக்கு உண்டு. நம்ம குமரகுருபர சுவாமிகள் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடுற பொழுது, காலத்தோடு கற்பனை கடந்த கருவூலத்து பழம்பாடல் கலைமாச்செல்வ தேடி வைத்த கடவுள் மணியே, உயிரால வாழத்துணர்வு நீர் பாய்ச்சி வளர்ப்பார்க்கு ஒளி பூத்து அருள் பழுத்த மலர் கற்பகமேன்னு கூப்பிடுறார். யாரு பாடின பாட்டு? குமரகுருபர சுவாமி பாடுறார், கற்பகமே. இன்னும் ஒண்ணு, மதுரை கோயிலுக்கு நாலு பக்கம் நாலு வாசல், கிழக்கில அம்மன் சந்நிதி ஒண்ணு, மொத்தம் அஞ்சு வாசல். சிவாய நம அஞ்சு வாசல். மதுரை கோயில்ல நாலு பக்கத்திலையும் பெரிய மதில் சுவர். அந்த மதில் சுவருக்கு பேர் தெரியுமா? கோயில் மதில்னு நம்மெல்லாம் சொல்றோம். திருஞான சம்பந்த பிள்ளையார் மூணாம் திருமுறையில மதிலுக்கு பேரை குறிப்பிடுகிறார். மதில் சுவருக்கு என்ன பேரு? மீனாட்சி கோயில் மதில் சுவருக்கு கபாலீஸ்வரர் பேரு கபாலி மதில். மூணாம் திருமுறை, வீடலால வாயிலாய் விடுமையார்கள் நின்களல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனேன் காடலால வாயிலாய் கபாலி நீள் கடிமதில் கூடலால வாயிலாய் குலாயதென்ன கொள்கையே. கபாலி நீள் கடிமதில். இப்ப புரியுதா மயிலைக்கும் மதுரைக்கும் உள்ள தொடர்பு?